வாழ்க வளமுடன். ஏமாற்றாதே, ஏமாறாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாறாதே, ஏமாறாதே. வாழ்க்கையில் என்றும் மகிழ்ச்சி நிலை வேண்டும் என்றால் ஏமாற்றக்கூடாது, ஏமாறவும் கூடாது. இனிமை கெடாத வாழ்வு வேண்டுமென்றால் ஏமாற்றக்கூடாது, ஏமாறவும் கூடாது. ஏமாற்றம் என்பது துன்பமும் சோர்வும் அளிக்கின்ற ஒரு மனநிலை. அது தன்னாலும் வரலாம், பிறராலும் வரலாம், இயற்கையாலும் வரலாம். பேராசை, அறியாமை, தப்பு கணக்கு, விழிப்பின்மை, பகை, இயற்கை சீற்றம் ஆகிய ஆறு வகையில் ஏமாற்றங்கள் வருகின்றன என்கிறார் நம் அருட்தந்தை. எதிர்பார்த்தல் எப்பொழுதும் ஏமாற்றமே தரும். விழிப்பு நிலையுடன் செயல் விளைவு தத்துவம் அறிந்து செயல்பட்டால் ஏமாற்றத்தை தவிர்க்கலாம். ஏமாற்றவும் மாட்டோம், ஏமாறவும் மாட்டோம். வாழ்க வளமுடன்.